Hi guys, dad's little பிரின்சஸாக நீங்கள் குக்கிங்கில் உங்களுக்கு எதுவுமே தெரியாதா? அதை பற்றியெல்லாம் இனிமேல் கவலையே வேண்டாங்க. ஏன்னா ரொம்பவே ஈஸியான மெத்தடில் குக்கரில் ஜீரக சம்பா ரைஸை வச்சு மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறதுங்கிற ரெசிபி தாங்க இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஸ்டவ்வில் குக்கர் வச்சு நல்லா ஹீட் ஆனதும் ரெண்டு கரண்டி அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலெண்ணெய் நல்லா சூடானதுமே அதே கரண்டியில் ஹாஃப் கரண்டி அளவுக்கு நெய் எடுத்து அதில் ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த கரண்டியோட சைஸை அளவு பார்த்துக்கோங்க, குழம்பு கரண்டி தான். ஸோ இதே மெஷர்மெண்ட்டை நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிங்கன்னா நம்ம எப்படி குக் பண்ணுறோமோ அதே டேஸ்ட்டை நீங்களுமே கொண்டு வரலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், அன்னாச்சி மொக்கு, சின்ன சைஸில் ஒரு பிரியாணி இலை, இதையுமே அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கொதிக்கிறதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் நம்ம எண்ணெய் சூடானதுக்கப்புறம் தான் போட்டிருக்கோமா இல்லையான்ட்டு. அப்படி இல்லைன்னா நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், அது நல்லாவே ஒரு கொதிச்சிரட்டும். அதுக்கப்புறமா மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிறவளுக்கு வணக்குங்க. வணக்குனதுக்கப்புறமா அதே கரண்டியில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா அது குக்கரில் அடிப்படாத அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா எடுத்துக்கோங்க. கரெக்டான அளவு போடுங்கங்க. போட்டு அதையுமே நல்லா கிளறி விடுங்க. கிளறி விடும்போது உங்களுக்கு நல்லா கீழே குக்கரில் எதுவுமே அடிப்படாமல் உங்களுக்கு நீட்டாக வந்துடும். அதுக்கப்புறமா அந்த ஜல்லி கரண்டி இருக்கு இல்லையா, அதில் ஒரு கரண்டி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை அரைச்சி வச்சுக்கோங்கங்க. சின்ன வெங்காயம் தாங்க மஸ்ட்டு. சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் கொடுக்கும். கொஞ்சம் சலிப்பு பார்க்காம அதையுமே அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கோங்க. பெருசாக போட்டிங்கன்னா கைக்கு வந்துகிட்டே இருக்கும், வாயில் சாப்பிடும்போது தக்காளி வாயில் பட்டுட்டே இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதை மீடியம் சைஸில் இல்லைன்னா நல்லாவே சின்னதாகவே நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ உப்பையும் போட்டு ஆட் பண்ணிடுங்க. உப்பு போடும்போது தக்காளி வந்து சாஃப்டாக மாறிடும், சீக்கிரமாக வெந்துடும். அப்போ நல்லா வந்து நம்ம கைக்கு கிடைக்காத அளவுக்கு நல்லா பேஸ்ட் மாதிரி ஆகிடும். அப்புறமா ஒரு கை முட்டி கை அளவுக்கு கொத்தமல்லி புதினா ரெண்டுமே ஈக்குவலான அளவு, நம்ம ஒரு கை முட்டி அளவுக்கு வர்ற மாதிரி அதை நல்லா கிச்சன் சிசர்ஸை வச்சு குட்டி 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 குட்டியாக நறுக்கி அதையுமே வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை ஆட் பண்ணியாச்சுங்க. இப்போ இப்போ பாருங்கள் நல்லா வதக்குது வதங்குது. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய் தூள், சக்தி மிளகாய் தூள் யூஸ் பண்ணியிருக்கேன். அது டார்க் ரெட்டாகவும் இருக்கும், நல்ல காரசாரமாகவும் இருக்கும். அதனாலங்க உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் யூஸ் ப யூஸ் பண்ணிக்கலாங்க. அதிக காரம்னா நீங்கள் இன்னும் கொஞ்சமே போடலாம். இப்போ நாலு பச்சை மிளகாயும் போட்டிருக்கேன். இந்த பச்சை மிளகாய் வந்து ஓரளவுக்கு காரம் கொடுக்கும். ஆல்சோ அதோட டேஸ்ட் வந்து மெயினுங்க. பச்சை மிளகாவோட டேஸ்ட்டு தான் பிரியாணிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அரோமா அண்டு டேஸ்ட்டு ரெண்டுமே கொடுக்கும். அதனால் பச்சை மிளகாய் போட்டாச்சுங்க.
இப்போ அது நல்லா வதங்கி அதோட எண்ணெய் வந்து பிரிஞ்சு வருது பாருங்கள். அந்த டைமில் நம்ம மட்டனை நல்லா வாஷ் பண்ணிக்கணுங்க. ஒரு four to five times wash பண்ணிக்கலாம். நிம் நம்ம மட்டன் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், நல்லா க்ளீனாக க்ளீன் பண்ணியாச்சுங்க, வாஷ் பண்ணியாச்சு. ஏன்னா அதை நீங்கள் ஓரளவுக்கு நல்லா வாஷ் பண்ணாமல் விட்டு பிரியாணி சாப்பிடும்போது அந்த கவுச்சி வாசம் மட்டனில் வந்தால் நிறைய பேர் அதை தொடக்கூட மாட்டாங்க. அதனால் நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதே கரண்டியில் அரை கரண்டி அளவுக்கு தயிரை ஊற்றிக்கோங்க. தயிர் வந்து மேரினேஷன் பர்பஸ்க்காக தாங்க. தயிர் போடுறதுனால உங்களுக்கு மட்டன் வந்து நல்லா ஜூஸியாக இருக்கும். உங்களுக்கு பிரியாணியில் சாப்பிடும்போது வர வரன்னு இருக்காது, அதுக்காக தாங்க. நெக்ஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் கூட மிளகாய் தூள் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ கொதிச்சு எவ்வளோ தண்ணி வந்துருச்சுன்ட்டு. அப்படி இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு குட்டி ஒரு ஒரு அரை க அரை டம்ளர் அளவுக்கு ஆட் பண்ணி விசில் விட்டுக்கோங்க. இப்போ விசில் விட்டு பார்த்தோன்னா நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், கிச்சன் சாரி மட்டன் வந்து நல்லாவே வெந்திருக்கும். மட்டன் வேகணும்னா நீங்கள் ஹையில் வச்சு நிறையா விசில் கொடுத்து பிரயோஜனமே இல்லைங்க. கம்மியாக வச்சுக்கிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு மூணு விசில் கொடுத்தீங்கனாலே நல்லா வெந்துருங்க. இதுதான் இதில் மெயின். இப்போ பாருங்கள், நான் மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி நல்லா அதை கொதி விடுறேன். அப்போ நல்லா ஹீட் ஆயிரும். நம்ம இப்போ தண்ணி ஊற்றணுன்னா தண்ணியும் சீக்கிரமாக வந்து சூடாயிரும், இல்லைன்னா உங்களுக்கு லேட் ஆகிட்ருக்கும். அதனால் நான் வந்து ரெண்டு டம்ளர் ச அரிசி எடுத்திருக்கேன். ஸோ நாலு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். ஜீரக சம்பா வந்து ஒன்னுக்கு ஒன் is to two ரேஷியோவில் தண்ணி இழுக்குதுங்க. அதனால் நான் வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அது வரைக்கும் நம்ம வந்து அரிசியை நல்லா கழுவிக்கலாங்க. ஏன்னா அரிசி கழுவுனா தான் நெக்ஸ்ட்டு நம்ம போடுறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த டைமில் நல்லா ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் அரிசியை கழுவி எடுத்துக்கிட்டு எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு ஹாஃப் லெமன் அளவுக்கு, ஒரு கேஜி ரைஸ்க்கு ஒரு லெமன் அப்படின்ற ரேஷியோ. ஸோ நான் இங்கே half K G rice and half K G meat தான் எடுத்திருக்கேன். ஸோ ஹாஃப் அ லெமன் போட்டாவே மோர் தென் சஃபிஷியன்ட்டுங்க. லெமன் எதுக்காக போடுறோன்னா சிட்ரிக் ஆசிட் இருக்கிறனால நமக்கு எந்த ஒரு அசிடிட்டி அந்த மாதிரி எதுவுமே வந்து கொடுக்காது. கிட்ஸுக்கும் ஒரு இன்டைஜஷன் ப்ராப்ளம் வராது, வயசானவங்க யாருக்குமே. அதுக்காக தான் வந்து லெமன் யூஸ் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து இதையெல்லாம் தாண்டி பிரியாணியில் இன்னொரு மெயினான விஷயம் என்னென்னா கலருங்க. கலர் வந்து நிறையா பேர் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் கலர் யூஸ் பண்ணுவாங்க. சிலர் கலரே போட மாட்டாங்க. கலரே போடலன்னா அதே ஒரு கலர் கொடுக்கும். இருந்தாலுமே சிலர் வந்து ரெட்டு யூஸ் பண்ணுவாங்க. ரெட் வந்து ஒரு ரெட்டிஷ் கலர் கொடுத்துரும். அப்போ வந்து உங்களுக்கு ஒரு டொமேட்டோ ரைஸ் மாதிரி ஒரு லுக் வந்துடும். ஸோ நான் வந்து என்னோடய ஃபார்முலா நான் வந்து ஆரஞ்சு தாங்க போடுவேன். அதுவும் கம்மியாக தான் போடுவேன். நீங்கள் நிறைய ஆரஞ்சு போட்டிங்கனாலும் அது ஒரு மாதிரி ஆரஞ்சு கலர் ஆகிடும். ஸோ லைட்டாக பாருங்கள், நான் எவ்வளோ கம்மியாக போட்டிருக்கேன், ஒரு சும்மா, ஏன்னா இதுவுமே கெமிக்கல் தான், ஹார்ம்ஃபுல் தான். ஸோ கம்மியாக போட்டு நெக்ஸ்ட்டு ரைஸையும் போட்டு நல்லா வாஷ் பண்ண ரைஸை ஒரு two to three times wash பண்ணாவே போதுங்க. ரொம்ப வாஷ் பண்ணிங்கனாலும் அதோட டேஸ்ட்டு போயிடும் ஜீரக சம்பாவில். So two to thrice wash பண்ண ரைஸை போட்டு நல்லா பாருங்கள் எவ்வளோ கொதி வருதுன்னு பாருங்கள். இதுக்கப்புறமா வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். அப்போ வந்து அந்த மசாலா எல்லாமே ரைஸோட நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும் இல்லையா? அப்போ டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிளகாய் தூள் போடணுமா இல்லை உப்பு போடணுமா அதெல்லாம் இப்போ பார்த்துக்கோங்க. இப்போ போட்டாதாங்க, இல்லைன்னா மறுபடியும் நல்லா அந்த ரைஸ் வந்து வாட்டர் அப்சர்வ் பண்ண அப்புறம் போட்டால் டேஸ்ட்டு வந்து ஒட்டவே ஒட்டாதுங்க. ஸோ இப்போவே நீங்கள் போட்டு அடிஷ்னலாக சால்ட் ஏதாச்சும் போடணுன்னாலும் நீங்கள் போட்டுக்கோங்க, இல்லை மிளகாய் தூள் போடணுன்னாலும் போடுங்க. அப்புறமா ஒரு டென் மினிட்ஸ் நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இதையுமே வந்து நீங்கள் ஃப்ரெஷர்ஸ் பிகினர்ஸுன்றனால நீங்கள் அப்பப்போ கூட க்ளோஸ் ஒரு ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் கூட நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்து கிளறி விட்டுட்டிங்கன்னா அந்த மில் மல்லி புதினா அந்த இலைத்தழைகள் எல்லாம் மேலே வந்து மிதக்காமல் ரைஸோடு நல்லா மிக்ஸ் ஆயிருங்க. அதுக்காக தான் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி கிளறி விடுறது மெயின். இல்லைன்னா வந்து மசாலாவும் ரைஸும் ஒட்டாமல் இருக்கும். அதனால் நீங்கள் அப்பப்போ ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நான் க்ளோஸ் பண்ணிட்டேங்க. ஒரு டென் மினிட்ஸ் கழித்து நான் அகைன் வந்து ஓப்பன் பண்ண போகிறேன். இதுக்கு நீங்கள் வந்து மீ லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லாஸ்ட்டு டென் மினிட்ஸ்க்கு பாருங்கள் எந்த அளவுக்கு ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. இன்னி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சாவே போதுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நான் வந்து கீழே ஒரு என்ன சொல்கிறது, சிலர் வந்து தம் வைப்பாங்க இல்லையா, கீழே பேன் வைப்பாங்க, அப்புறம் மேலே வெயிட் வைப்பாங்க. அதெல்லாம் எதுவுமே பண்ணலிங்க, அப்படியே தான் எடுத்திருக்கேன். ஏன்னா பிகினர்ஸு இதெல்லாம் கஷ்டமாக இருக்குன்றனால தான் நான் இந்த பிரியாணி இப்படி மெத்தடில் சொல்லியிருக்கேன். இப்போ பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். டச் பண்ணி பார்த்தா ரைஸ் கரெக்டான பதத்தில் வெந்திருக்குங்க. இவ்வளோ தாங்க பிரியாணி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட நியூ பிகினர் ஃப்ரெண்ட்ஸ்க்கு உங்கள் ஃபேமிலிஸ் கூட நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Spice up your life with a plate of biryani delight. Thank you guys.